ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் நான் எப்போ மாவு அரைச்சாலும் vlog எடுத்துருவேன்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால தான் என்னோடய vlog mostly இப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் அப்போ தான் ரெஸ்ட்டாக இருப்பேன். எனக்கு வந்து எதாவது வேலை பார்ப்பேன், அதை தான் எடுத்துகிட்டு இருப்பேன். இன்றைக்கி மாவு தான் உளுந்து தான் அரைஞ்சிட்ருக்கு, அதை தான் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே இன்றைக்கி காலையிலேயே அரைச்சிடலாம் சொல்லி முடிவு பண்ணி இன்றைக்கி காலையிலேயே ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்னால் அப்புறமா வந்து சாயந்தரம்னா சுத்தமாக மாவே இல்லையா, அதனால் இப்போ ஒரு புது புதுசாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை நான் பின்னாடி வீடியோ எண்டில் சொல்கிறேன். காய்கறி சுத்தமாக இல்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சரி, இவங்க போயிட்டு இங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே சூப்பர் மார்க்கெட்டில் கிரேஸில் தான் வாங்குவோம்னு வச்சுக்கோங்களேன். சூப்பர் மார்க்கெட் பேர் சொல்லாமல் கிரேஸில் வந்து எதுக்காக நான் சூப்பர் மார்க்கெட் வாங்குறேன்னா, எங்களுக்கு கொஞ்சமாக தேவைப்படும். இந்த கிலோ கிலோவாக வாங்கினோம்னா எங்களுக்கு அது வேஸ்ட்டாக தான் போயிடும் இல்லையா? அதனால நாங்கள் வந்து எங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ காய் வேணும், ஒரு பீட்ரூட்டு ஒரு பீட்ரூட் போதும் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா மூணு பேர் தான் இருக்கோம். அவ்வளோவா அவர் வந்து வீட்டில் மோஸ்ட்லி சாப்பிட்றது கஷ்டம். ஹோட்டலில் தான் இருப்பாங்க, முக்கால்வாசி வேலையில் இருப்பாங்க. அவங்க சாப்பாடும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதனால் ரெண்டு பேருக்கு தான் மோஸ்ட்லி சமையல் வீட்டில் வீட்டில் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். டின் பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் மட்டும்தான் மூணு பேருக்கு. லன்ச் வந்து மோஸ்ட்லி அவர் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, வெளியில் தான் சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து அப்படியே பழகிடுச்சு. அவங்க லஞ்ச் எடுத்துன்னு போய் சாப்பிட்டு பழக்கமே இல்லை. ஆஃபீஸ் போகிறதுனால அப்படியே பழகிட்டாங்க. ஹோட்டலே இருந்ததுனாலே முக்கால்வாசி அப்படியே பழகிடுவாங்க. ஒன் வீக்குக்கான காய்கறிங்க ஒரு அதெல்லாம் பத்து நாள் வரும்னு வச்சுக்கோங்களேன். பத்து நாள் இல்லைன்னா ஏழு நாள் எட்டு நாள் அந்த மாதிரி. அதுக்காக அந்த போய் ஒரு ஒரு வாரமும் வாங்கிட்டு வந்துடுவோம். எல்லா காயும் வந்துடும், ஆல்மோஸ்ட் எல்லா காயும் வந்துடும். இந்த வாட்டி என்னமோ அதிசயமாக பம்கின்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. பம்கின் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். எங்களுக்கு கொஞ்சம் அது என்னமோ பம்கின் சாப்பிட்டா ஒரு மாதிரி இச்சிங் இருக்குது, அது எதுக்குன்னு தெரியல. அதனால அதை சாப்பிட்றதே கிடையாது. இந்த எல்லாமே எடுத்துட்டு வந்துருவாங்க. சவு சவுலேருந்து கருணக்கிழங்கு. ஆக்சுவலாக ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே வாரம் வாரம் அதே காய் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே வாங்கிட்டு வந்துருவாங்கன்னு மோஸ்ட்லி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு. பூண்டு இந்த வாட்டி இல்லை, நான் எப்பயுமே கிலோவில் வாங்கி வச்சுப்பேன். அதனால தேங்காய் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். இதாங்க இந்த வெஜிடபிள் பர்ச்சேஸ் எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நடக்கும். இன்றைக்கி வந்து அவர் நான் மாவு அரைச்சி சொல்ல எடுத்துகிட்டு வந்தாரா, சரி அப்படியே ஒரு சின்னதாக ஒரு vlogலேயும் ஆட் பண்ணிட்டேன் இது எல்லாத்தையுமே. அந்த அங்கே எல்லாமே கவர் போட்டு வந்துடும், எனக்கு பிரச்சனையே இருக்காது. அப்படி அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் வந்து இன்னும் லஞ்சு சமைக்கலைங்க. அதுக்கு தான் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு சரி வாழைப்பூ இருந்ததா வாழைப்பூ வடை பண்ணலாம்னு சொல்லிட்டு பருப்பும் கொஞ்சம் பச்சரிசியும் ஊற வச்சுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு ரசமும் வாழைப்பூ வடையும் தான். வாழைப்பூ பக்கோடா மாதிரி கூட போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு உளுந்து அரைஞ்சிடுச்சு. உளுந்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி போடணும், போட்டுட்ருக்கேன். என்ன சொல்லணும்னு சொல்ல வந்தேன் தெரியுமா? இப்போ வந்து ஒரு சி ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ தான் பார்த்தேன். இந்த அரிசி மாவு, இட்லி அரிசி, இட்லிக்கு மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வந்து ரெண்டு நாளைக்கு மேலே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டா வந்து நிறைய நோய்கள் அடுக்குறாங்க, இவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியல.
என்னடா இதுன்னு யோசனையாக இருக்குது. சரி, நான் மாவு அரைக்கிறேன்னு தான் இதை நான் மறுநாள் தான் எனக்கு இது தெரிஞ்சுது. என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தாங்க, இங்கே பாரு எவ்வளோ வந்து நீ வந்து ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணாத. எனக்கு எப்படியும் ஒன் வீக்கு தான் நான் அரைப்பேன். அது கூட ரெண்டு நாளைக்கு மேலே வச்சு சாப்பிட்டா அது ஏதோ பிரச்சனையாக உடம்பு ஹெல்த்தில் வந்து நிறைய ப்ராப்ளம் வருது அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நாம் ஒன்று ஈஸியாக பண்ணுற விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவு அரைச்சி வச்சுறது தான். கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருப்போம். அதுலேயே வச்சுட்டிங்களா ஆப்புன்ற மாதிரி இருக்குது எனக்கு. உண்மையிலேயே அப்படி தான் தோணுச்சு. என்னடா இது, ஏதோ ஒரு நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி எதையாவது ஒன்றத்தை கிளப்பி விட்டுறாங்க இல்லையா. யோசிச்சு பார்த்தேன், இது என்ன பண்ண முடியும் இதுக்கு. இவங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீங்கள் நீ இந்த மாதிரி கிரைண்டர் போட்டு வீக்லி ஒன்ஸ் அரைக்காத, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அரைச்சிக்கோ, மிக்சியில் கூட அரைச்சிக்கோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் அதான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், இது எவ்வளோ தூரம் உண்மைன்னு வேற தெரியலையேன்ற ஒரு ஃபீலிங் வேற ஒரு பக்கம் இருக்குது. அது இருக்கட்டும்ன்றது இருந்தாலும் அரைச்சிட்டேன். சரி இந்த வாட்டி யூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னேன். ஒன் வீக்கு தான் கரெக்டாக அரைப்பேன் எப்பயுமே. ரசம் தான் கூட்டினேன். வாழைப்பூ வடை பண்ணுறது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால நான் ஷூட் எடுக்கல. தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அது அப்புறமா நான் உங்களோட இதோட போடுறேன், இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா இந்த வீடியோவில் ஆட் பண்ணோன்னா ரொம்ப லென்த்தாக போகுது வீடியோன்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட்டேன். ரசம் தாங்க எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டு அப்படியே ஒரு தாளி போட்டு கொதிக்க வச்சு ஒரு நுரைச்ச உடனே ஆஃப் பண்ணிடுவேன். இந்த மாவு அரைக்கிற விஷயத்த நீங்களும் திங்க் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னவோ சொல்கிறாங்க, நிறைய வியாதி அடுக்கிறாங்க. அது நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் யூடியூப்பில், அதில் இதுலன்ட்டு அதிலலாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்டும் அதை பார்த்துட்டு தான் என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய ஹெல்த் பெனிஃபிட் ஹெல்த் ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நானும் யோசிக்கிறேன், வீக்லி வீக்லி ஏதாவது பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் அரைச்சிக்கலாமான்ற திங்கிங்கில் இருக்கேன். ஃப்யூச்சரில் பார்ப்போம் எப்படி அரைக்கிறேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ரசம் தான் கொதிச்சிச்சு, அவ்வளோதாங்க. வாழைப்பூ வடையும் பக்கோடாவும் அப்புறமா தான் போட போகிறேன். அது அப்புறமா இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஷே என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.